Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி மணத்தக்காளி கீரையை வச்சு தொக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி இது. இந்த தொக்கை நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சுடு சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா விடவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த மணத்தக்காளி கீரை தொக்கை எப்படி பண்ணலான்றதை குயிக்காக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வறுக்க வேண்டியது என்னன்னு பார்த்துடலாம். அதுக்கு கடாயில் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம். அதுக்கப்புறம் மிளகாய் வத்தல் நான் ஒரு பதினஞ்சு மிளகாய் வத்தல் போட்டிருக்கேன். என் மிளகாய் வத்தல் காரமே இல்லாதனால நான் அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் கூட்டியோ குறைச்சோ உங்கள் மிளகா வத்தலுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், கலர் இந்த அளவுக்கு இருக்கா? இதை வதக்கியாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை ஆறட்டும். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. இந்த எண்ணெயிலேயே நம்ம மணத்தக்காளி கீரையை நல்லா வதக்க போகிறோம். இன்றைக்கி நான் ரெண்டு கட்டு எடுத்திருக்கேங்க. நல்லா கழுவி கடாயில் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷத்துல இது வதங்கிடும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த இலையெல்லாம் சுருங்கி நல்லா வதங்கி உங்களுக்கு வரும். இப்போ பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் வந்துருச்சா? இப்போ இது ஓரமாக இருக்கட்டும், நல்லா ஆறட்டும். அடுத்து நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சோம் இல்லையா அந்த ஸ்பைசஸை, அதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு அதையும் நான் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சாச்சு. இதில் வந்து நம்ம வதக்குன மணத்தக்காளி கீரையும் நம்ம சேர்த்துடலாம். ஆல்ரெடி நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுட்டேங்க. இப்போ அந்த புளியை மட்டும் நம்ம சேர்ப்போம். தண்ணி நீங்கள் சேர்க்க வேணாம். அந்த தண்ணியை நம்ம அரைக்கும் போது தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய கீரை வந்து துவையல் பக்குவத்தில் தான் நம்ம அரைக்கணும், அதுக்காக தான். இப்போது இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு முக்கால் டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். சேர்த்து ஓரளவுக்கு பிறுபிறுன்னு அரைச்சிட்டு வாங்க. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், இந்த பக்குவத்தில் தான் நீங்கள் அரைக்கணும். இந்த அளவுக்கு கட்டியாக தான் நீங்கள் அரைக்கணும். இப்போ நீங்கள் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இந்த ரெண்டும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து பூண்டை நான் நீல வாக்கில் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தையும் நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டுமே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப கலர் மாறணும் அப்படின்னா இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க. இப்போ நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா கீரையை, அந்த தொக்கை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃப்ளேம் வந்து ஹைலே இருக்கட்டும். மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கீரையோட கலர் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே மாறும். இன்னும் கொஞ்சம் டார்க்காக ஆகும். அந்த டைம் தான் நம்மளுக்கு கரெக்டான டைம். ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சுட்டு, நல்லா மீடியம் வச்சுட்டு நீங்கள் மூடி வச்சிடணும். அப்படி மூடி வச்சுருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் மேலே வந்து உங்களுக்கு தொக்கு கரெக்டான பக்குவத்தில் ரெடி ஆயிரும். இந்த தொக்கை நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். கெடவே கெடாது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வத்த குழம்பு, காரக்குழம்பு இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த தொக்கு ரொம்பவே ஒரு வரப்பிரசாதம் தான். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for watching.